எங்களோட ஃபர்ஸ்ட் கயாக் ரைடு டொப்புன்னு போயிடுச்சோம் இன்னொரு கப்பல் மேலே. நாங்கள் கயாக் குவாய் அப்படின்ற ஒரு டூர் கம்பெனியோட வயாலு சேக்ரெட் ஃபால்ஸ் பார்க்கறதுக்காக டூர் புக் பண்ணியிருந்தோம். இது five hours tours including lunch per person one thirty dollars. இதில் டூ மைல்ஸ் நீங்கள் கயாக் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் மைல் ஹைக் பண்ணிட்டு ஃபால்ஸ் ரீச் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி ஒன் மைல் வந்துட்டு திருப்பியும் நீங்கள் டூ மைல்ஸ் வந்துட்டு பேடல் பண்ணி வந்துடுவீங்க. ஸோ ஓவராலாக வந்துட்டு ஃபோர் மைல்ஸ் ஆஃப் பேடலிங் கயாக்கில், அதுக்கப்புறம் டூ மைல்ஸ் ஆஃப் ஹைக் முடிச்சா வந்துட்டு இந்த டூர் கம்ப்ளீட்.
ஃபைனலி நீ இந்த சைடு பண்ணணும், நீ அந்த சைடு பண்ற. அவ வந்துட்டு பிரெத் ஆ.
இது ஃபைவ் ஹவர்ஸ் டூரு. பட் ஆனால் வந்துட்டு டைம் போனதே எங்களுக்கு தெரியலங்க. ஆனால் நாங்கள் ஃபைவ் ஹவர்ஸ் டூரை ஸ்டார்ட் பண்ண பத்தாவது நிமிஷமே ஒருத்தவங்க மேலே போயிங்கிற போய் இடிச்சிட்டோம். ஸோ போகும்போதே சொல்லிட்டாங்க, கயாக் வந்துட்டு ரைட் சைட் ஆஃப் the ரிவரில் தான் இருக்கும். ஏன்னா மோட்டர் போட்ஸு ஸ்பீட் போட்லாம் வந்துட்டு லெஃப்ட் லேனில் போகிறதுனால.
லெஃப்ட்ல பண்ணு.
ஆனால் கயாக்கில் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. அந்த காட்டில் போகும்போது ஒரு ஜுராசிக் பார்க்கு, அந்த அனகோண்டா, அந்த மூவி லொக்கேஷனில் ரிவரில் போகும்போது இப்படி தானே காமிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. உண்மையாகவே Jurassic Park, Indiana Jones, Raider of the Lost Ark இது எல்லாமே வந்துட்டு குவாயில தான் வந்துட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஏய் என்னடி ஏன்டா?
தட்டு தருமாறி ஒரு கிராஷு, ஒரு தடவை சென்டர் ஆஃப் the ரிவர்ல போய் திட்டு வாங்கி அதுக்கப்புறம் kayaking கற்றுக்கிட்டோம். So new skill unlocked. Almost ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு we docked into a place. அதுக்கப்புறம் அந்த we started the hiking. Hiking பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்லேயே ஒரு ரிவர் கிராசிங் இருந்துச்சு. இந்த ரிவர் கிராசிங் தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. Because river வந்துட்டு கரண்ட் ரொம்ப ஃபியர்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவாக போக வேண்டியதாக இருந்துச்சு. என் கூட வந்த ஒருத்தவங்க கீழே விழ மாதிரி போயிட்டாங்க. But finally everybody was safe.
All right, we're done. <laughs> Yeah.
Yeah, that was just like a big rock that my foot doesn't want to go over.
கரெக்ட் டைமிங்கில் வந்திருக்கோம் வந்திருக்கோம் மாசமா இருக்காளோ? ஆ பா, வேற லெவல் தான்.
அங்கே சீனரி சேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கேருந்து அப்படியே கிராஸ் லேண்டில் தான் போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக ட்ரீ கவர் மேலே வந்துருச்சு. So it was surreal. But கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஃபுல்லாக சேரும் சகதியும் தான். எங்கள் கைடு வந்துட்டு டக்கு மாதிரி வேடல் பண்ணி வேடல் பண்ணி வாக் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்லிப் ஆகி செதறிடுவீங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல ஒரு போர்டு வாக் வந்துச்சு. அங்கே என்னோட கைடு நிற்க வச்சு சொன்னாங்க, இந்த போர்டு வாக் வந்துட்டு கட்டுறதுக்கு முன்னாடி முட்டி அளவுக்கு வந்துட்டு இந்த இடத்துல சேரும் சகதியும் சேர்ந்துருமா, because அவ்வளோ பீப்புள் வந்துட்டு இந்த டிராவல் பண்றதுனால அண்ட் மழை எப்போ பாரு கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருக்கும் அப்படின்றதுனாலையும் அதை வந்துட்டு அவாய்ட் பண்றதுக்கு ரொம்ப வருஷமா இவங்க வந்துட்டு இந்த போர்டு வாக் போடணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். But with so many people வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு பாசிபிளாவே இல்லையா.
ஆ, அது உனக்கு மண் வேறு உள்ளே போயிடுச்சு, உனக்கு இன்னும் வழுக்கும் பார்த்து. இதை அடித்து இறக்கி
You can't even build a deck in front of our house.
ஃபோட்டோவும் போட்டால் அது ஃபுல்லாக போட்டிருக்கலாம்ல.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் ஹிட் ஆன டைம்ல வந்துட்டு ரெண்டு பேர் வந்து இந்த ஃபுல் போர்டு வாக்கையும் கட்டி முடிச்சாங்களாம். ஃபுல் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க ரெண்டு பேராக தான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நாங்கள் கம்ஃபர்டபுளாக இந்த போர்டு வாக்கில் வாக் பண்ணி போயிட்டு இருக்கோம்னா அதுக்கு we have to say thanks to those people whose name I don't know.
நம்ம அசால்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கோம். ஓடுறதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோதான்.
கிட்டத்தட்ட ஒன் மைல் ஹைக்கிங்கு, த்ரீலேருந்து ஃபோர் ரிவர் கிராசிங்கு, அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு குட்டி ஃபால்ஸ் பார்த்தோம். இது மேன் மேட் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் கைடு. ஹவாய் முன்னாடி கிங்கு கன்று தான் இருந்துச்சு. ஸோ அவங்க வீட்டில் ஏதாவது ராயல்ட்டி இறந்துட்டாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி ரிவர்ல புதைச்சிட்டு ஆன் டாப் வந்துட்டு இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சு அதை வந்துட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸு மேன் மேட் மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, because it's a sacred land to Hawaiian people அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. It was a very interesting history.
It's man-made? Yeah, Hawaiian men.
இந்த வாட்டர் ஃபால்ஸ் தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு த்ரீ ஃபூட் ஸ்டோன் வால் மாதிரி இருந்துச்சு. அதை கிளைம் பண்ணி ஒரு குட்டி ரிவர் கிராசிங் முடிச்ச உடனே we came to that sacred falls. பார்க்கறதுக்கே அமேசிங்காக இருந்துச்சு. சுற்றிலும் மலை, அப்புறம் காடு, நடுவில் வந்துட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸு, ஒன் டுவெண்ட்டி ஃபீட்டுங்க. அது செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. போன உடனே எங்கள் கைடு வந்துட்டு பசிக்குதா சாப்பிட்றியா, சாண்ட்விச் வைக்கிற போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு போய் கொஞ்சம் வீடியோஸே எடுத்தோம்.
திருப்பி வரும்போது சேம் ரூட்டு தான். ஸோ ஹைக்கிங் வந்துட்டு நானும் ராஜா நிறைய பண்ணுறோம் அப்படின்றதுனால வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் இருந்தோமே. கடகடன்னு வந்துட்டோம் கைடு கூட. ஸோ அப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க, ஒரு டவர் பார்த்துட்டு இதுதான் வந்துட்டு flood control tower and watch tower மாதிரி. பட் ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு இந்த டவரையே தாண்டி வந்துட்டு ஃப்ளட்டு போயிடுச்சான். ஸோ அதனால வந்துட்டு இது இப்போ யூஸ்ல இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேச்சர் ஹேஸ் இட்ஸ் ஓன் வேல. நம்ம ஒன்று யோசிச்சு ஒன்று கட்டினோம் அப்படின்னு சொன்னா அதையும் தாண்டி போயிட்டு I can show அப்படின்னு சொல்லி நேச்சரோட பவர் அப்பப்போ ஃப்ளெக்ஸ் பண்ணிடும். திருப்பி போகும்போது தான் ரியலைஸ் பண்ணோம், நாங்கள் கயாக்கிங்கிற ஒரு புது ஸ்கில்லை வந்துட்டு ஃபுல்லாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. Because எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாகவே இல்லை. டிரெக்ஷன்ஸ் பாயிண்டிங்கும் சரி, எந்த கண்ட்ரோல் பண்ணுறதும் சரி, எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. திருப்பி வரும்போது we didn't panic, we didn't crash on the way back. அதோட வந்துட்டு ரிவர் மிடில் ஆஃப் the ரிவருக்கு ஒரு தடவை கூட போகல. ஸோ these வரை வந்துட்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், but it's a big achievement when you are in water. Finally we are back to the dock safely. Kauai போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டூர் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கயாக்கிங் தெரியலனாலும் பரவாயில்ல, just go, you will learn it on the go. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி எந்த ஆக்டிவிட்டி நீங்க டிராபிக்கல் ரீஜியன் போனா வந்து பண்ணணும்னு சொல்லி உங்க பக்கெட் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.